Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்றுலேருந்து ஒரு 3 விஷயம் ரொம்ப சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்கு. அப்படியே அந்த 3 விஷயமும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்கு. ஆனால் எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் அதை கவர் பண்ணவே கிடையாது. அப்போ இதுலேருந்தே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இது யாரை சார்ந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கவர் பண்ணனா அல்டிமேட்டாக வந்து திமுகவோட ப்ரெஷர், திமுக பண்ணக்கூடிய ஏதோ ஒரு அழிச்சாட்டியத்தை தான் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கவர் பண்ணாது. ஏன்னா பெண் நிறுவனம் கொடுக்கக்கூடிய ப்ரெஷர் அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம. ஸோ இப்போ இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கவர் பண்ணாத இந்த விஷயம் சோஷியல் மீடியாவில் வைரலான ஒரு விஷயம். இந்த 3 விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டாவது, இந்த நடந்த 3 விஷயங்களையும் நம்ம ஒன் பை ஒன் எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியில் இந்த ஆட்சி எந்த அளவுக்கு ஒரு கேவலமாக இருக்குது அப்படின்றத அட்லீஸ்ட் மக்கள் இப்போவாவது புரிஞ்சுப்பாங்க நம்புகிறேன். முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சாத்தூரில் ஒரு முகாம் ஒன்று வச்சிருக்காங்க. அந்த முகாமுக்கு தன்னோட பிரச்சனைகளை ஒரு கோரிக்கை மனுவாக எடுத்துட்டு போய் ஒரு வயதான முதியவர் கொண்டு போய் கொடுத்துக்கு போயிருக்காரு. அந்த இடத்துல ஒரு காவல் அதிகாரி அவரோட நெஞ்சிலேயே குத்தன அந்த காட்சி நம்மளால பார்க்க முடியுது. முதல்ல ஒரு குற்றவாளியே அடிக்கக்கூடாதுன்னு சொல்றோம் நம்ம, சட்டம் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு பொதுமக்களை காவல்துறை, ஒரு காவல் அதிகாரி எப்படி கை வச்சு அடிக்கிறாங்க, யாரோட தூண்டுதலின் பேரில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்றதுக்கு இதுக்கு யார் பதில் சொல்லணும்? அரசாங்கம் சொல்லணும். ஆனால் அரசாங்கம் தான் காவல்துறையை ஏவி விட்டு இந்த மாதிரி எல்லா வேலைகளையும் செய்யுது. இல்ல, எதுக்காக அந்த முதியவர் மேல கையை வச்சு அடிக்கணும்? முதல்ல அவர் ஏதாவது தவறு பண்ணியிருந்தாங்கன்னா நடவடிக்கை எடுங்க. அவர் என்ன அப்படி தவறு பண்ணிட்டாரு அப்படி எனக்கு புரியல. எனக்கு ஏதாவது பொம்பளை கையை பிடிச்சி இழுத்தாரா, இல்ல கஞ்சா கிஞ்சா ஏதாவது வித்தாரா, இல்லைன்னா கள்ளச்சாரம் ஏதாவது காசனாரா, டாஸ்மாக்ல ஆரம்பிச்சு கக்கூசுல வரைக்கும் ஏதாவது ஊழல்கள் ஏதாவது பண்ணாரா, இல்ல மக்களோட வரி பணத்தை ஏதாவது கொள்ளைகளை அடிச்சாரா அவரு? இது எல்லாம் பண்ணவன் உள்ள உல்லாசமா கிடக்குறான். ஆனா இது எல்லாம் ஒரு கோரிக்கை மனுவா, எனக்கு எங்க ஏரியால இது பிரச்சனை, எனக்கு இது பிரச்சனைன்னு ஒருத்தன் கோரிக்கை மனுவா கொடுக்க வந்தா அவனை நெஞ்சிலேயே குத்துவீங்க. நியாயமா பார்த்தா நீங்க என்ன பண்ணணும்? இந்த சேட்டைகள் எல்லாம் பண்ணா பாத்தியா, நான் சொன்ன பாரு முன்னாடி இந்த குற்றச்சாட்டுகளை பண்ணவனை நெஞ்சில இல்ல கொஞ்சம் கீழேயே நீங்க குத்த வேண்டியது இருக்கு. ஆனா அவனை குத்தாம அவனுக்கு சல்யூட் அடிக்கிற இந்த காவல்துறை வயதான முதியவர் யாரெல்லாம் அடிச்சா கேள்வி கேட்க மாட்டாங்களோ அவங்க மேல உங்களோட சட்டம் தன் கடமையை செய்யுதா? உண்மையிலேயே அந்த வயதான முதியவர் பண்ண ஒரு பெரிய தப்பு என்ன தெரியுமா? இந்த தரங்கெட்ட விளம்பர மாடல் அரசுக்கு ஓட்டு போட்டதை தவிர அவர் எந்த தவறுமே செய்யல. இதுல என்ன வேடிக்கைன்னா, அவர் கொடுக்க போற அந்த மனு கூவத்துல எப்படி மிதக்க போகுதுன்றது தெரியாமலே கொண்டு வந்து மனுவை கொடுக்குறாரு பாரு. அந்த அளவுக்கு வெள்ளந்தியா இருக்காப்புல, அவரை போய் நெஞ்சில குத்திருக்கீங்களாப்பா நீங்க? இல்ல தெரியாம தான் கேக்குறேன். நம்ம காவல்துறைக்கெல்லாம் ஸ்டாலின் அங்கிளோட சொந்த பணத்தை இல்ல அவங்க அமைச்சர்கள் பண்ண ஊழல் பணத்தை சம்பளமா கொடுக்குறாங்க? நீங்க யாரை நெஞ்சிலேயே குத்துனீங்களோ அந்த முதியவரோட வரி பணமும் சேர்ந்து தான் காவல்துறை அதிகாரிகளுக்கு சம்பளமா போகுது அப்படின்றத ஒவ்வொரு காவல்துறையும் மனசுல வச்சுக்கணும். பொதுமக்களோட வரி பணம் தான் நமக்கு சம்பளமா வருது. அவங்களுக்கு எவ்வளவு விசுவாசமா இருக்கணும், அவங்களுக்கு எவ்வளவு உண்மையா இருக்கணும், அவங்களுக்கு எவ்வளவு நேர்மையா இருக்கணும்ன்றத காவல் அதிகாரிகள் புரிஞ்சுக்கணும். ஆனா காவல்துறை எப்படி செயல்பட்டு இருக்கு? இந்த காத்தடிக்கும் போது கொடி பறக்கும் தெரியுமா? இந்த பக்கம் காத்தடிச்சா இந்த பக்கம் பறக்கும், அந்த பக்கம் காத்தடிச்சா அந்த பக்கம் பறக்கும் அப்படிங்கிற மாதிரி அதிமுக ஆட்சி வந்து அவங்க சொல்றது கேட்கும், திமுக ஆட்சிக்கு வந்து அவங்க சொல்றது கேட்கும். ஆனா பொதுமக்கள் பேச்ச மட்டும் கேட்காது. ஆனா பின்னாடி மட்டும் சொல்லிடுவாங்க காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்னு ஆட்டோல எழுதி ஒட்டுற மாதிரி மட்டும் வாசகம் மட்டும் போட்டு வச்சிருவாங்க. அவங்கள சொல்லியும் ஒன்றும் குத்தம் இல்லை. அதாவது எவ்வளவோ நல்ல காவல் அதிகாரிகள் இருக்காங்க. எனக்கே ரொம்ப நெருக்கமான காவல் அதிகாரி நிறைய பேர்கிட்ட பேசியும் இருக்கேன் நான். ஏங்க இந்த மாதிரி வந்து எவனோ ஒருத்தன் சொல்றான்றதுக்காக நீங்க இந்த மாதிரி பண்ணுவீங்களானாக்கா மேலிடத்து உத்தரவுங்க, எங்களை தூக்கி தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திருவா, நீ பண்ணுனாக்கா பண்ணி தானே ஆகணும், என்னங்க பண்ண முடியும் அப்படின்ட்டு எவ்வளோ பேர் இந்த கலெக்ஷன் கபடதாரிகளோட பிடியில மாட்டிக்கிட்டு அந்த சிக்கி தவிக்கக்கூடிய இதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. உண்மையிலேயே சொல்றேன், இது எல்லாத்துக்கும் முடிவு இன்னும் ஒரு 6 மாசத்துல வருது. ஆனா அந்த டைம்லயும் 500 1000க்கும் ஓட்டை வித்தீங்க அப்படின்னாக்கா உங்க தலையெழுத்தை யாரால மாற்ற முடியாது. அப்புறம் நெஞ்சில் இல்லை எல்லா இடத்துலையும் எல்லாரும் குத்துவாங்க பார்த்துக்கோ. ரெண்டாவது இன்சிடென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் கவுன்சிலர் ஒரு அரசு ஊழியரை வந்து காலில் விழ வைக்கக்கூடிய ஒரு அவல செயல் வந்து இப்போ சோசியல் மீடியா ஃபுல்லாக அந்த ஒரு வீடியோ வந்து வைரலாக பரவிட்டு இருக்கு.
கஷ்டப்பட்டு கவர்மெண்ட் வேலைக்கு வா, அதெல்லாம் விஷயமே இல்ல, காலத்துக்கும் எங்க காலடியில தான் கிடக்கணும்னு ஆணவத்தோட திமுக கும்பல் அட்டூழியம் பண்ணிருக்கு.
சரி, யார் அந்த கவுன்சிலர், எதுக்காக இப்படி ஒரு கல் நெஞ்சக்காரங்களா இந்த மாதிரி ஒரு ஆம்பளைய, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரசு ஊழியரை இப்படி காலில் விழ வைக்கிறாங்களே, யார் இவங்க அப்படின்னு உங்க பின்புலத்தை நோண்டி பார்த்தா அவங்க வரலாறு கூவத்தை திறந்த மாதிரி அந்த நாத்தம் நாறுதுன்னா பார்த்துக்கோங்களேன். திமுகவோட ஒரு சாதாரண கவுன்சிலர், எப்படி சாதாரண கவுன்சிலர், அவங்க வந்து எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது, மினிஸ்டர் கிடையாது, யாரும் கிடையாது, ஒரு சாதாரண கவுன்சிலர். அவங்களோட வரலாறை பார்த்தீங்கன்னா அப்படியே ஆடி போயிடுவீங்க, அசந்து போயிடுவீங்க. இந்த மரக்காணத்தில் ஒரு 20 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இறந்து போனாங்க இல்லையா, அந்த கேஸ்ல இந்த மரூர் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட கணவர் யாரு, இந்த பெண் கவுன்சிலரோட கணவர் வந்து குண்டா சட்டத்தில் கைதுல உள்ள போயிருக்காப்ல. அது மட்டும் கிடையாது, ஒரு கஞ்சா வியாபாரியோட சக வியாபாரியோட சண்டை போட்டு வியாபார சண்டை ஏதோ நடந்திருக்கு. அந்த வீடியோவும் சோசியல் மீடியாவில் நேற்றுல இருந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. இப்படி கஞ்சா வியாபாரி, கள்ளச்சாரா வியாபாரி இவங்களுக்கு கவுன்சிலர் சீட்டு கொடுத்தா அந்த ஏரியா எப்படி விளங்கும்? இல்ல யோசிச்சு பாருங்களேன், ஒரு சாதாரண கவுன்சிலரோட பின்புலத்தை நோண்டும் போதே இந்த அளவுக்கு நாறுதுன்னா இன்னும் எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டர் இவங்களோட பேக்ரவுண்டு, இவங்க எதுல இருந்து வந்தாங்க, என்னென்ன தொழில் பண்ணாங்க, இவங்க மேல என்னென்ன கேஸ் இருக்குன்றது நோன்னா நாடு தாங்குமா? இப்ப நடந்த இந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கு, இந்த பெண் கவுன்சிலர் செய்த இந்த ஒரு செயலுக்கு ஒரு பட்டியலின அரசு ஊழியர் வந்து காலில் விழறார் அப்படின்னும் போது இந்த செயலுக்கு திமுகவோட வாடகை வாய்கள் என்ன சொல்ல போறாங்க?
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
நல்லா படிச்சு ஒரு அரசாங்க வேலைக்கு வரணுன்றது பல பேர் கனவா இருக்கும். ஆனா அப்படி நல்லா படிச்சு ஒரு அரசாங்க வேலைக்கு வந்துட்டு கடைசியில கஞ்சா விற்கிறவன், கள்ளசாராயம் விற்கிறவன் காலெல்லாம் வேணும்னா என்ன மயிருக்குடா நம்ம அரசாங்க வேலைக்கு சேரணும். அப்புறம் இப்ப இந்த செயலை பத்தி நம்ம இளம் விதவைகள் சங்க தலைவி இருக்காங்கல்ல, நம்ம கனியக்கா இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட போயிட்டு செய்தியாளர்கள் கேட்கறாங்க, அண்ணாமலை ரொம்ப கண்டனம் தெரிவிச்சிருக்காப்புல இந்த செயலுக்கு, இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னும் போது அக்கா என்ன சொன்னாங்க தெரியுமா? உடனடியாக அந்த பெண் கவுன்சிலர் மேல வந்து நடவடிக்கை எடுக்கப்படும், அவங்கள பதவி விட்டு நீக்கிறோம், காலில் விழுந்தார்ல ஒரு அரசு ஊழியர், அவர் காலில் இந்த பெண் கவுன்சிலரை விழ வைக்கிறோம், அந்த பெண் கவுன்சிலர் மேல வழக்கு பதிவு செய்ய நானே பர்சனலா ரெக்கமெண்ட் பண்றேன் அப்படின்னு அக்கா சொல்லியிருக்காங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
என்னங்க நல்ல விஷயமா சொன்னா கூட நம்ப மாட்டீங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்றது சொல்லுங்க. எனக்கு புரியுது உங்க மைண்ட் வாய்ஸ். நீ வேற யாரா ஒரு அமைச்சர்களையோ இல்ல வேற யாரோ மினிஸ்டரோ ஏதோ ஒன்று சொல்லியிருந்தா பரவாயில்ல, அவங்க ஏதோ கருத்து சொன்னாங்கன்னா பரவாயில்ல. ஆனா திமுகவோட ஒரு எம்எல்ஏ எம்பி வந்து இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நீங்க நம்ப மாட்டீங்கன்னு தெரியும். அதுல கனியக்கா வாயை திறந்து பேசுறாங்க அப்படின்னாக்கா நீங்க நம்ப மாட்டீங்க, நல்லாவே தெரியும். உண்மையிலேயே என்ன நடந்துச்சுன்றதை நீங்களே பாருங்க.
கவுன்சில் காலில் வந்து அதிகாரி பட்டியலினத்து அதிகாரி வந்து காலில் விழ வச்சிருக்காங்க. அண்ணாமலை கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு
இல்லை, எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான், கனியக்காவோட இந்த கள்ள மௌனம் பல வருஷமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதே எதிர்கட்சியாக இருந்தாங்கன்னா அக்கா கொந்தளிக்கிற விதமே வேறையா இருக்கும். அதை விட்டுருங்க, பரவாயில்ல, எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அந்த காலில் விழுந்தார்ல ஒரு நபர், அந்த நபரோட மனைவியோ புள்ளக்குட்டியோ பார்த்தா அந்த ஒரு வீடியோவை இப்போ வைரல் ஆகிட்டு இருக்குல்ல, எவ்வளோ ஒரு கஷ்டமாக ஃபீல் ஆகும். நீங்கள் யோசிச்சு அந்த இடத்துல நீங்கள் இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏதோ ஒரு என்ன தவறாக வேணா இருக்கட்டும், அவர் மேலே நடவடிக்கை எடுங்க, பிரச்சனை கிடையாது. ஒருத்தர் வந்து காலில் வந்து விழறாரு, அவர் காலில் வந்து விழ வைக்கிறீங்க அப்படின்னாக்கா யாரு இவங்க? யார் இந்த பெண் கவுன்சிலர்? யாரு? ஒரு கஞ்சா வியாபாரி, ஒரு கள்ளச்சாரா வியாபாரி. இவங்க காலில் வந்து ஒரு அரசு படிச்சுட்டு வந்து அரசு ஊழியர் வந்து காலில் விழணுமான்னு நான் கேட்குறேன். அதை பார்த்தா அவங்க குடும்பம் அந்த சம்பளத்தை வாங்கிட்டு போய் வீட்டில் கொடுத்தா நிம்மதியாக வாழ்வாங்களா அவங்க? இப்படி எங்க அப்பா வந்து கஞ்சா விற்கிறவன் கள்ளச்சாராயம் விற்கிறவன் காலெல்லாம் விழுந்தானே சம்பாதிக்கிறாருன்னு அந்த பசங்க காரி துப்ப மாட்டாங்க. உண்மையிலேயே இப்ப இந்த நடந்த சம்பவத்துக்கு அரசாங்கம் கள்ள மௌனம் காக்கிறத பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்கு? என்னத்தரா படிச்சுட்டு கவர்மெண்ட் வேலை கஷ்டப்பட்டு நைட்டும் பகலமா டிஎன்பிஎஸ்சி அந்த பிசி இந்த பிசின்னு எல்லாத்தையும் படிச்சுட்டு போய் ஒரு கவர்மெண்ட் வேலையில் உட்காந்தாலும் நாளைக்கு கள்ளச்சாராயம் விற்கிறவன் கஞ்சா விற்கிறவன் காலில் தானே விழ போகிறோம். அதனால நம்மளும் கஞ்சா விற்போம் கள்ளச்சாராயம் விற்று நாலு பேரை காலில் விழ வைப்போன்றதுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கும் இந்த செயல். இப்போ நம்ம இவ்வளோ நேரம் பேசணும்ல, உண்மையிலே இதுக்கு இந்த அங்கிள் மாடல் அரசு என்ன நடவடிக்கை எடுக்குதுன்றதை பார்ப்போம்.
திமுக வந்து கவுன்சில் காலில் வந்து அதிகாரி பட்டியலினத்து அதிகாரி வந்து காலில் விழ வச்சிருக்காங்க. அண்ணாமலை கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு
சத்தியமா எடுக்காது, அது வேற விஷயம். ஏன்னா அவன் கஞ்சா விற்கிறதுல பாதி காசு அங்கே தானே போகுது, அப்புறம் எப்படி அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க? மக்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்றேன், பார்த்துக்கோங்க. மூணாவது இன்சிடென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 நாளைக்கு முன்னாடி சூளைமேட்டில் அந்த மழை வந்துச்சு இல்லையா, அந்த மழையில தண்ணீர் தேங்கி இருக்கு. அந்த தண்ணீர் தேங்கின இடத்துல போயிட்டு அந்த டிரைனேஜில் ஒரு தீபா அப்படின்னு கூடிய பெண் விழுந்து துடி துடிச்சு இறந்து போயிருக்காங்க.
நடவடிக்கை எப்ப சார் எடுக்கிறது? இவன் இந்த சைடு போவே இல்லையா? இங்க போவே இல்லையா அவன்? அப்ப என்ன அவன் இங்க ஒரு இதா இருக்கிறான் அவன்? இல்ல இது தப்பு அவன் பண்ணி என்ன பண்ண போறான் அவன்?
இப்போ டிரைனேஜ் உள்ள விழுந்து இறந்து போறாங்க அப்படின்னாக்கா இதுக்கு யார் காரணமா இருப்பா? அந்த கன்சர்ன் கார்பரேஷன் தான் காரணமா இருக்கும். அதாவது தண்ணீர் உள்ள போறதுக்கு மழைநீர் வடிகால் திட்டத்தில் 4000 கோடி எங்கடா வாங்கி நக்குனீங்களேன்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல மாட்டீங்க. சரி பரவாயில்ல, அட்லீஸ்ட் இந்த மழை நீர் உள்ள போறதுக்கு இந்த டிரைனேஜை திறக்கிறீங்கல்ல, திறக்கிற டிரைனேஜ் பக்கம் ஏதாவது ஒரு வார்னிங் போர்டு வச்சிங்களா? இல்ல அந்த பகுதியில், அதாவது சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகள் என்னன்னா 3 குற்றச்சாட்டுகள் சொல்லப்படுது. ஒன்று, அந்த இடத்துல எந்த ஒரு பலகைகளும் இல்லை. அதாவது இந்த இடத்துக்கு வராதீங்க, இங்க டிரைனேஜ் திறந்திருக்கு அப்படின்ற ஒரு அறிவிப்பு எதுவுமே கிடையாது. ரெண்டாவது அங்க மின் விளக்கு கிடையாது. அந்த தெரு ஸ்ட்ரீட் லைட்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது கிட்டத்தட்ட ரொம்ப நாளாவே அங்கே எரியாம இருந்திருக்கு. 20-25 நாளாவே எரியாம இருந்திருக்கு. பல மனுக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, ஆனால் எதுவுமே சீர்க்கப்படலை. மூணாவது விஷயம் என்னன்னா, திறந்து வச்ச டிரைனேஜை யாரும் மூடவும் கிடையாது. இப்போ இந்த மரணத்துக்கு யார் பொறுப்பேற்றுப்பா? நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க அந்த தீபா அப்படின்னு இருக்கக்கூடிய இடத்துல நாளைக்கு வேற யாரோ திமுகவுக்கு வாடகை வாய்களா இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் இதே மாதிரி விழுந்து இறந்தாங்கன்னா, நம்ம வைஷ்ணவியே கூட எடுத்துக்கோங்களேன், உள்ள விழுந்து இறந்து போயிருந்தாங்க அப்படின்னாக்கா அப்பவும் முட்டு கொடுத்துட்டு தான் இருப்பீங்களா நீங்க திமுகவுக்கு? நைட்டு 11 மணிக்கு லைட் வெளிச்சம் கிடையாது, ஒண்ணுமே தெரியல, எந்த ஒரு வார்னிங் போர்டும் கிடையாது. அந்த இடத்துல நடந்து போற தீபான்ற ஒரு பெண்மணி கீழே விழுந்து இறந்து போயிருக்காங்க. அது ஒரு 2 மணி நேரம் துடி துடிச்சு அந்த சாக்கடை தண்ணியெல்லாம் குடிச்சு அவங்க இறந்து போயிருக்காங்க. பிரேத பரிசோதனையிலே வருது எல்லாமே. இப்படி இறந்து போனவங்களை கொஞ்சமாவது இமேஜின் பண்ணி பார்க்க முடியுதா? கொஞ்சமாவது நெஞ்சில ஈரம் இருக்கவன் இன்னும் திமுக முட்டு கொடுப்பானா நான் கேட்கறேன். ஏண்டா 4000 கோடியை வாங்கி நக்குனீங்கல்ல, அட்லீஸ்ட் இந்த மாதிரி வேலையை ஒழுங்கா செஞ்சாலாவது மக்கள் மறந்துட்டு போவாங்கல்ல. இன்னும் நவம்பர் டிசம்பர் வரல, அதுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு சில மழைகளுக்கே இந்த மாதிரி மரணம் நடக்குது அப்படின்னாக்கா நவம்பர் டிசம்பர்ல கொத்து கொத்தா மக்கள் சாமா இவங்களோட செயல்ல. என்ன வேடிக்கையான ஒரு விஷயம்னா, ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கூட இதை கவர் பண்ணலங்க. அங்க இருக்க யூடியூப் சேனல் கவர் பண்ணுது, ஒரு சில யூடியூப் சேனல் பேசுது, அது கூட உடன்பிறப்புகள் பேச மாட்டாங்க. ஏன்னா வந்து உள்ள விழுந்தது எவனோ தானே, அவங்க குடும்பத்தில் யாரும் கிடையாதுல, அவங்க குடும்பத்துல யாரோ செத்தா கூட 200 ரூபா வாங்கிட்டு வாயை மூடிட்டு இருப்பாங்களா என்னன்னு தெரியல. ஒருத்தன் வாயை திறந்து பேசலங்க. இதுக்கு யோசிச்சு பாருங்களேன், அந்த தீபாவோட குடும்பமா இருக்கட்டும் யாரா இருந்தாலும் அவங்க பண்ண தவறு என்னன்னு யோசிச்சு பாருங்க. நீங்க அத்தனை மணிக்கு அங்க நடந்து போனது தவறா, இல்ல அவங்க திமுகவுக்கு ஓட்டு போட்டது அவங்களோட தவறா? எந்த ஒரு பணக்கார வீட்டு பசங்க டிரைனேஜுக்குள்ள விழுந்து இறந்து போயிருக்குன்னு இதுவரைக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க? மறுபடியும் மறுபடியும் ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு ஏமாறுற சாமானிய மக்கள் தான் இவங்களோட இந்த அலட்சியத்துக்கு பலியாகிறாங்க. இங்க இந்த வீடியோவோட இறுதியில தயவு செஞ்சு நான் பெரிய ஒரு ரெக்வஸ்டா வச்சு நான் கேட்டுக்கிறது என்ன அப்படின்னாக்கா, இந்த அரசாங்கம் ஒரு கையாலாகாத அரசாங்கம்ன்றதை அட்லீஸ்ட் இப்பாவது தெரிஞ்சுக்கோங்க. தெரியறது மட்டும் இல்லாம நீங்க உங்களை பார்த்துக்கோங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா அரசாங்கம் பார்த்துக்கோ, அரசாங்கம் இதுக்கு இவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கு, இதெல்லாம் சரி செஞ்சிடும். ரோட்டை போட்டால் ரோட்டை கையிலேயே பேத்தி எடுக்கிறாங்க. அந்த லட்சணத்தில் போடுது, மிச்ச காசு தூக்கி பேக்கெட்டில் போடுது, நமக்கு தெரியுது. ஒரு டிரைனேஜ் சிஸ்டம் 4000 கோடி மழைநீர் வடிகால் திட்டம் எங்கே போச்சுன்னு தெரியாது. ஆனால் எந்த ஒரு டிரைனேஜ் சிஸ்டமும் ப்ராப்பராக ஒர்க் ஆகிறது கிடையாது. ஒரு பலகைகள் வைக்கிறதுல ஒரு மின் விளக்கு எரியறது கிடையாது. அதுலேயும் ஊழல் பண்ணி சாப்பிட்றாங்க. அதனால தயவு செஞ்சு சொல்கிறேன், ரோட்டுக்கு போகிறதுக்கு கூட கஷ்டமாக இருக்குது. எடுத்து வைக்கக்கூடிய அடுத்த அடியை நீங்கள் தான் பார்த்து எடுத்து வைக்கணும். உங்களை நீங்கள் தான் பாதுகாத்துக்கணும். அந்த நிலைமையில தான் இருக்குது இந்த திராவிட மாடல் அரசு, இந்த விளம்பர மாடல் அரசு, இந்த அங்கிள் மாடல் அரசு அப்படின்றத மக்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன். அடுத்த முறை எலெக்ஷன் அப்படின்னு வரும்போது இந்த உதயசூரியன்ல கையை கொண்டு போய் வைக்கும் போது ஒரு நிமிஷம் அந்த தீபாவோட குடும்பத்தில் நீங்க ஒருத்தரா இருந்தா உதயசூரியனை அழுத்துவீங்களான்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. வரப்போற 2026 இதே திமுக உதயசூரியனுக்கு நம்ம ஓட்டு போட போறோம் அப்படின்னு போறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் இந்த தீபா உன் குடும்பத்தில் ஒரு பொண்ணா இருந்து இறந்து போனா திமுக ஓட்டு போடுவாங்க யோசிச்சு பாருங்க. ஏன்னா அரசாங்கம் எந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமா நடந்துகிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு ஒரு தரங்கெட்ட ஆட்சி போயிட்டு இருக்குன்றது யோசிச்சு பார்த்தனா, இல்ல உன் குடும்பத்தில் ஒரு தூய்மை பணியாளர் ஒருத்தர் இருக்கான், அவன் கரண்ட் ஷாக் அடிச்சு இறந்து போனா, இல்ல அவனை தனியாருக்கு வித்துட்டாங்க, அதுல கொஞ்சம் காசு தூக்கி அடிச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி இருந்தா நீ திமுக ஓட்டு போடுவியா? கோயில்ல வேலை பார்க்குற ஒருத்தனை காவல்துறை அதிகாரத்தை பயன்படுத்தி மேல இருந்து கொடுக்கக்கூடிய இன்ஃபுளுன்ஸ்ல அஜித் குமார்னு ஒருத்தனை அடிச்சே கொண்டிருக்காங்க. உன் குடும்பத்தில் இருக்க ஒரு அஜித் குமார் அடிச்சு கொண்டிருந்தா திமுக ஓட்டு போடுவியா? ஆனா நம்மளாம் அதை எப்படி பார்ப்போம்? இன்னும் ஒருத்தன் குடும்பத்தில் நடக்குது, நம்ம குடும்பத்திலே நடந்துச்சு அப்படின்றத பார்க்கறல. இன்னைக்கு அவன் குடும்பத்தில் நடக்குது, நாளைக்கு ஒரு நாள் உன் குடும்பத்தில் இது நடக்கும். அன்னைக்கு வரும்போது உனக்கு தெரியும். அட்லீஸ்ட் இந்த 3 இன்சிடென்ட்டை வச்சாவது இந்த அரசாங்கம், இந்த திமுக அரசு, இந்த திமுக குடும்பம் நம்மளை ஆள்றதுக்கு தகுதி இல்லாத ஒரு அரசு அப்படின்றத அட்லீஸ்ட் இப்போது புரிஞ்சுப்பீங்கிறதுக்காக தான் மெனக்கெட்டு உங்களுக்காக வீடியோ போட்டுட்டு இருக்கேன்.